பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலிவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜோதிட பழமொழியில் பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான் அப்படின்னு. ஏனென்றால் இந்த பரணி நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னு கேட்டால் அந்த நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரன். இவருடைய ஆதிபத்தியத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்போது இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கிறதுனால நீங்கள் நட்பண்புகள் வாய்ந்தவராகவும் புகழை விரும்புபவராகவும் கீர்த்தியோடு இருப்பதை இரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. எல்லாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப அதிகமான ஈடுபாடோடு இருப்பாங்க. இவர்கள் பிறக்கும் போதே சுக்கிரனின் நட்சத்திரத்தில் பிறந்ததுனால எப்போவுமே வந்து அந்த ஒரு இன்ப நுகர்வோடவே தான் இவங்க இருப்பாங்க. நல்ல விஷயங்களை வந்து தேடி போவாங்க, அதை வந்து முழுமையாக அனுபவிப்பாங்க. அது ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிக விஷயம் ஒரு நிகழ்ச்சிக்கே சென்றாலும் முழுமையாக அனுபவிப்பாங்க. அந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நன்றாக அதை ரசித்து வருபவர்கள் தான் பரணி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை இயற்கையிலேயே இருக்கு. இந்த பரணியின் நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை அதிதேவதை யார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்க அதிதேவதையை தெரிந்து வைத்து கொண்டால் மட்டுமே உங்க ஜென்ம நட்சத்திர அன்று நாளன்று நீங்கள் பலம் பெற முடியும். உங்க ஜென்ம நட்சத்திர உண்டான அந்த அதிதேவதை துர்க்கை அம்மன். இந்த துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபட வேண்டும். அதுவும் எப்பொழுது வழிபட வேண்டும்? ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபட வேண்டும். இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபட வேண்டும், அதுதான் விஷயம். ஜென்ம நட்சத்திர நாளன்று ஏன் வழிபட வேண்டும்? ஜென்ம நட்சத்திர நாள் அன்று உங்களுக்கு உங்க ராசியை சந்திரன் கடக்கிறார், உங்க மேச ராசியை கடக்கிறார். அப்பொழுது உங்களுடைய நட்சத்திரமான பரணியும் கடக்கிறார். அப்பொழுது இயற்கையிலேயே சக்தி அதிகமாக இருக்கும் இந்த நட்சத்திரத்திற்கு. இந்த நட்சத்திரத்துக்கு அதிகமாக இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தை சார்ந்த உங்களுக்கும் அதிகமாக இருக்கும். அப்போ அதை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பெருக்கிக் கொள்ளணும்னா வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொள்ளணும். வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது நீங்கள் பிரார்த்தனைகளாகவும் இருக்கலாம், கோவில் சென்று வழிபடலாம், தியானங்கள் செய்யலாம், யோக காரியங்கள் செய்யலாம், அபியாசங்கள் செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு முறையை செய்யணும். அதனால் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வழிமுறை என்னன்னா, அதிதேவதையை வணங்கும் பொழுது ஆற்றல் பெருகும் அப்படிங்கிறது. அப்போ அதிதேவதையான பரணியில் நட்சத்திரக்காரர்களுக்கு துர்க்கை அம்மனை வழிபடுங்க. இந்த துர்க்கை அம்மனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல விதமான அதிர்வுகள் வரும். ஏன் அப்படின்னா அன்று வந்து நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது செய்யறீங்க. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நல்ல பூஜைகள் புனஸ்காரங்கள் ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது அந்த உங்களுடைய மனம் இலகுவாகும், உங்கள் மனம் நம்பிக்கை பெறும். அன்று நீங்கள் வைக்கும் கோரிக்கைகள் பிரார்த்தனைகள் எல்லாமே சந்திரனும் உங்கள் உங்களுடைய நட்சத்திரத்தை கடந்து செல்லும் பொழுது அப்போ நன்றாக எதிரொலித்து அது உங்களுக்கு ஆற்றலாக வரும். நீங்கள் கேட்கும் விஷயங்கள் எல்லாம் திரும்பவும் நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். அதனால் நீங்கள் கேட்கும் அந்த நேரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர காலமாக இருக்கட்டும். அன்று ஹோமங்கள், பல பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள், உங்கள் மனம் போல நீங்கள் எதை வேணாலும் அன்று அந்த தெய்வங்களுக்காக உங்களுடைய யோக அபியாசத்துகளாக நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வேலைகளெல்லாம் பண்ணும் பொழுது நீங்கள் எக்காரணம் கொண்டும் அன்று முடி வெட்டுதலோ அல்லது உங்க நீங்கள் சவரம் பண்ணுறதோ அல்லது மொட்டை அடிக்கிறது, அடுத்தது எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, நீண்ட தூர பிரயாணம் போகிறது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. இது உங்களுடைய சக்தியை விரயம் செய்துவிடும். அதனால் நான் சொல்வது என்னென்றா ஒரு ரகசியம், இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் நீங்களும் மேசராசியில் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் அதிதேவதையான துர்க்கை அம்மனை வணங்குங்கள். அதுவே உங்களுக்கு வளம் காண வைக்கும். நன்றி.